அடுத்ததாக இன்றைய காலத்தில் நம்ம புழக்கத்தில் இருக்கும்போது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, வட்டி ஊடுருவாத வீடே இருக்காது அப்படின்னு. அதே மாதிரி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், வட்டியை அவர்கள் வாங்குவார்கள், பேரை மாத்திக்குவாங்க. வட்டி தான் அது, ஆனா அதுக்கு பேர் வேற வேறையா வச்சுக்குவாங்க அப்படின்னு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டினார்கள். அந்த மாதிரி நம்முடைய கொடுக்கல் வாங்கலில் இன்று சர்வ சாதாரணமாய் பல நபர்கள் இதையெல்லாம் எப்படி விளங்கி இருக்கிறோம், அதனுடைய ஷரியத்துடைய சட்டம் என்ன என்ற அடிப்படையில் மூன்று விஷயத்தை இப்பொழுது இங்கே நமக்கு சொல்ல வருகிறார்கள். ஒன்று, சீட்டு சேர்த்துதல் என்றது. இரண்டாவது நகைச்சீட்டு, அதாவது நகைக்காக வேண்டி ஒரு பிளான் அப்படின்னு போடுறாங்க இல்லையா, அது ரெண்டாவது. மூணாவது EMI, இப்போ கிரெடிட் கார்டு என்ற அடிப்படையில் போடப்படக்கூடிய இஎம்ஐகள், கடைகள் எங்கே பார்த்தாலும் EMI அவைலபிள் அப்படின்னு போடுறாங்க இல்லைங்களா, இதனுடைய விஷயம் என்ன? ஜீரோ பர்சன்ட் EMI அப்படின்னு போடுறாங்களே, இதெல்லாம் எந்த அடிப்படையில் என்ன என்ற விளக்கத்தை அக்பர் அலி அவர்கள் இப்பொழுது நமக்கு தருவார்கள்.
السلام عليكم.
அவங்க பேசுனதுல ஏதாவது.
السلام عليكم ورحمة الله تعالى وبركاته.
வலைக்கும் சலாம்.
الحمد لله وحده، والصلاة والسلام على نبي بعده وعلى آله وصحبه وسلم. أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم وفي الفرقان المجيد بعد أعوذ بالله من الشيطان الرجيم بفضل بسم الله الرحمن الرحيم. أحل الله البيع وحرم الربا. صدق الله العليم. قال نبينا صلى الله عليه وسلم: لا يدخل الجنة لا يدخل الجنة جسد غذي بالحرام. رواه البيهقي أو كما قال عليه الصلاة والسلام. இந்த கருத்தரங்கத்தில் எனக்கு கொடுக்கப்பட்டுள்ள தலைப்பு எப்படிப்பட்டது என்றால், இன்று மக்களுக்கு மத்தியில் பெரும் சர்ச்சைக்கு பிரச்சனைக்குள்ள ஒரு விஷயம், இது செய்யலாமா கூடாமா கூடலாமா என்று சந்தேகத்திற்குரிய விஷயம். அதில் முதலாவதாக நாம் பார்க்க போறது என்னவென்றால், சீட்டு சேர்றது கூடுமா கூடாதா? இன்னைக்கு சீட்டு சேருதல் என்பதை பல வகையா நடத்துறாங்க, பல வகையா இந்த சீட்டு சேர்ற முறையில் நடத்தப்படுகிறது. இதுல எது கூடும் எது கூடாது என்று பார்ப்போம். இப்போ முதலாவது எந்த முறையில சீட்டு சேர்ந்தா கூடும் அப்படின்னா, ஒரு இரு ஒரு பத்து நபர்களா சேர்ந்த ஒரு குழு அங்க எல்லா நபர்களும் மாதம் மாதம் ரெண்டாயிரம் ரூபாய் என்ற அடிப்படையில் பத்து மாதம் ரெண்டாயிரம் ரூபாய் கட்டுவாங்க. அப்படி ஒவ்வொரு மாதமும் இருபதாயிரம் ரூபாய் சேமிக்கப்படும். அந்த பத்து நபர்களுக்கும் அழைச்சி முன்னாடி உட்கார வச்சு சீட்டு குலுக்கி போடப்படும். இந்த சீட்ல வந்து யார் பேர் வருதோ அவங்களுக்கு அந்த மாசம் இருபதாயிரம் ரூபாய் கொடுக்கப்படும். இல்லாட்டி அந்த ஒன்பது நபர்களும் சொல்லுவாங்க, இந்த நபருக்கு வந்து தே-, காசு தேவையா இருக்கு, நீங்க வேற யாரும் கொடுக்காதீங்க, இந்த நபருக்கு கொடுங்க அப்படின்னு சொல்லுவாங்க. இது ஹலாலான விஷயம். ஏன்னா பத்து மாசம் நம்ம இருபதாயிரம் ரூபா கொடுக்குறோம், நம்மளுக்கு இருபதாயிரம் ரூபாவை கொடுத்துட்றாங்க ஒரு மாசத்துல. இப்படி செய்வது ரொம்ப ஆகுமானது, ஹலாலானது, மக்களுக்கு மத்தியில வரவேற்பத்தக்கது. ஏனென்றால் இப்ப அவர் ஒரு கஷ்டப்படுவருக்கு கடன் கொடுக்க மாதிரி இருக்கு, அவரு அந்த நேரத்துல ரொம்ப தேவையா இருக்கும், அவரு கடன் கொடுத்து உதவுவார். புகாரி ஷரீஃப்ல பதிவு செய்யப்பட்டது. அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறாங்க, ஒரு வியாபாரி, எப்படிப்பட்ட வியாபாரினா ஒரு பாவியான வியாபாரி, எந்த நல்ல அமலும் செய்ய மாட்டாரு. ஆனா அந்த மனுஷன் யாராவது தன்னிடத்துல வந்து கடன் கேட்டா அவருக்கு கடன் எடுத்து கொடுத்துருவாங்க. அந்த நபர் கொஞ்ச நாளுக்கு வந்து எனக்கு தவணை வேணும்னு கேட்பாங்க, சரி தவணை எடுத்துக்கோ. சில நபர்கள் வந்து என்னால கடன் கொடுக்க முடியலையே கஷ்டப்படுற மாதிரி இருப்பாங்க, சரி உன் கடன் நான் தள்ளுபடி செஞ்சுட்டேன் அப்படின்னு சொல்லிடுவாங்க. இதன் காரணமாக நாளைக்கு மறுமையில அவருடைய பாவத்தை அல்லாஹ் தள்ளுபடி செஞ்சிருவான் அப்படின்னு ஹதீஸ் அப்படின்னு ஹதீஸ்ல வருது.
சுப்ஹானல்லாஹ்.
பாவத்தை இங்க கடனை தள்ளுபடி செஞ்சா நாளைக்கு மறுமையில அல்லாஹ் பாவத்தை தள்ளுபடி செஞ்சிடறான். அந்த விதத்துல கொடுக்கிற முறையா இருக்குது, இது ஜாயிஸ். இப்ப எந்த முறையில் சீட்டு போடுவது கூடாது அப்படின்னா, இப்போ அதே மாதிரி ஒரு பத்து நபர் சேர்ந்த குழு, மாதம் எல்லாரும் ரெண்டாயிரம் ரெண்டாயிரம் ரூபாய் கொடுப்பாங்க. ஒரு மாதம் இது பதினோரு மாதம் என்ற அடிப்படையில் எல்லா நபரும் ரெண்டாயிரம் ரூபாய் கொடுப்பாங்க. இப்போ அந்த முதல் மாதம் ரெண்டாயிரம் ரூபாய் சேரும், சீட்டு குலுக்கி போடப்படும், யார் பேர் வருதோ அது மாதிரி கொடுக்கப்படும். ஆனால் இந்த இடத்துல ஏன் ஹராம் என்றால், இப்ப நம்ம பத்து மாசம் கொடுத்தா இருபதாயிரம், பதினோரு மாசம் நம்ம ரெண்டாயிரம் ரூபாய் கொடுக்குறோம் அப்படின்னா இருபத்தி ரெண்டாயிரம் ரூபாய் நம்ம கொடுக்குறோம். ஆனா அவன் நம்மளுக்கு ரெ-, இருபதாயிரம் ரூபாய் தான் கொடுக்குறான். இப்படி எல்லா நபர்கிட்டையும் பார்த்து அவனுக்கு இருபதாயிரம் ரூபாய் அவன் சம்பாரிச்சிடுறான். இது வட்டியா போயிரு. இன்று சர்வ சாதாரணமா மளிகை கடையில கூட நீ அஞ்சு அஞ்சு ரூபா கொடுப்பா, உனக்கு ஐநூ-, ஐநூத்தி ஐம்பது ரூபா என்கிட்ட சேரு, ஐநூறு ரூபா உனக்கு கொடுத்துட்றேன், ஐம்பது ரூபா எனக்கு, பத்து ரூபா சீட்டுனா நூறு ரூபா அவனுக்கு, ஆயிரம் ரூபா நமக்கு. இந்த மாதிரி எல்லா இடத்துலயும் இப்ப சர்வ சாதாரணமா நடக்குது. இது ஹராம். இன்னொரு விதம் இருக்கு, இது மோசமான விதம். எப்படின்னா, அதே மாதிரி பத்து நபர் சேர்ந்த குழு.
ஒரு பொருளுக்கு இவது கண்டிப்பாக வேணும். இதுக்கு இது பகரம் அப்படிங்கிறதா அந்த காசு பரிமாற்றம் இருக்கணும். எந்த இடத்துல அந்த மாதிரி பொருளுக்கு பொருள் இவது வரலையோ அந்த இடத்துல ஹராம் வந்து விடுகிறது என்ற அடிப்படையில். இப்போ உதாரணத்துக்கு இன்னைக்கு நான் சாதாரணமாக எல்லா கடைகள்லையும் சில்லறை காசு தேவை.
சில்லறை காசு தேவை.
சரி.
இப்போ எப்படி கொடுக்குறாங்க அப்படின்னா, சில பேர் வந்து அந்த சில்லறை காசு வாங்கிட்டு வர்றவங்க, நீங்கள் நூறுரூவா கொடுத்தா நான் தொண்ணூத்தஞ்சு ரூபா தர்றேன், நீங்கள் நூறுரூவா நோட்டாக கொடுத்துட்டா நான் தொண்ணூத்தைந்து ரூபாய் ஒரு ரூபா காசுன்னா ஒரு ரூபா காசாக தரேன், ரெண்டு ரூபா காசுன்னா ரெண்டு ரூபா காசு தரேன், அஞ்சு ரூபானா அஞ்சு ரூபாவை தரேன்னு தராங்களே, இது ஹராம். ஏன்னா தொண்ணூத்தஞ்சுக்கு தொண்ணூத்தஞ்சு ஹலால், இந்த அஞ்சு ரூபாய் எக்ஸ்ட்ரா கொடுத்தீங்களே இது ஹராமாக ஆகிவிடுகிறது, எந்த இவதும் இல்லாமல் ஒரு வட்டியாக அது ஆகிவிடுகிறது. அத்தஹபு பித்தஹபி வல் ஃபித்தத்து பில் ஃபித்தத்தி யதம் பி யதின் மசலம் பி மசலின் ரசூலுல்லாஹ் சொல்லிட்டாங்க. கைக்கு கை இருக்கணும், கொடுத்த மாதிரி அப்படியே இருக்கணும். காசை பொறுத்த வரைக்கும் எக்ஸ்ட்ரா இருக்கக்கூடாது. ஆனால் எப்போ ஜாயிஸ் ஆக்கிக்கலாம் அதை அப்படின்னா, இப்போ உதாரணமாக எனக்கு நூறுரூவாய்க்கு சில்லறை வேணும்பா, நீ மாற்றிட்டு வந்து கொடுப்பா, உனக்கு நான் அஞ்சு ரூபா கூலி தர்றேன். என்ன செய்யலாம்? அஞ்சு ரூபா உனக்கு கூலி தர்றேன் என்று சொல்லலாம். இப்போ அவர் என்ன செய்கிறாரு, அவர் எங்கே போய் அலைஞ்சாரோ அந்த நூறுரூவாய்க்கு நமக்கு சில்லறை மாற்றி கொடுத்தாரு. இந்த நீ கொடுத்த நூறுக்கு இந்த நூறு புடி வச்சுக்கோ, நீ ஐநூறுரூவா கொடுத்த இந்த ஐநூறுரூவா புடி வச்சுக்க, கொடுத்துட்டு இந்த ஐநூறுரூவாவுக்கு உனக்கு கமிஷன் எவ்வளோப்பா, கூலி எவ்வளோப்பா, இருபத்தஞ்சு ரூபா புடிப்பா, இந்த இருபத்தஞ்சு ரூபா கூலி வச்சுக்க, கொடுக்கலாம். இது ஜாயிஸாக இருக்குது. அப்படி இல்லாமல் ஜாயிஸ் இல்லை. இது எப்படி செய்கிறாங்க? அவங்க சொன்னாங்க இல்லைங்களா, இருபது ரெண்டாயிரம் ரூபா கட்டணும், பதினோரு மாதம் கட்டணும், ஆனால் இருபதாயிரம் ரூபா தருவார். அந்த ரெண்டாயிரம் ரூபா அவர் வச்சுக்குவார்னா அந்த ரெண்டாயிரம் அவருக்கு எந்த விதமான கூலியாகவும் இல்லாமல் அவருக்கு போவதால் அதில் ஹராம் வருகிறது.
இப்படி இவள் இல்லாம வாங்குறது அதில் சொன்னது போல. இன்னொரு விதம் எப்படின்னா, அதே மாதிரி பத்து நபர்கள் சேருவார்கள். இங்கு இரண்டாயிரம் என்ற விதத்தில் பத்து மாசம் தான் கொடுப்பாங்க. ரெண்டாயிரம் என்ற விதத்தில் பத்து மாசம் கொடுப்பாங்க. இப்ப அந்த முதல் மாசத்தில் இருபதாயிரம் ரூபாய் சேர்க்கப்படும். அந்த இருபதாயிரம் ரூபாயில இருந்து அவன் பத்து நபர்கள் உட்கார வச்சு கேட்பான், இன்னைக்கு யாருக்கு இந்த, இந்த பொருளை குலுக்கி போடப்படாது, ஏலத்துக்கு யார் எடுத்துக்கிறா? ஒரு நபர் சொல்லுவாங்க, எனக்கு இருபதாயிரம் ரூபாய் அப்படியே கொடுங்க. இல்ல இல்ல எனக்கு பத்தொன்பதாயிரம் ரூபாய் போதும். இல்ல எனக்கு பதினெட்டாயிரம் ரூபாய் எனக்கு கொடுங்க, ரொம்ப அவசியம். இல்ல எனக்கு பதினாறாயிரம் ரூபாய் கொடுங்க, எனக்கு பதினாறாயிரம் ரூபாய் போதும், எனக்கு ஒரு மாதிரி ரொம்ப அவசியமான தேவை இருக்கு அப்படின்னு சொன்னா, இது ஏலத்தின் அடிப்படையில் ஒரு பதினேழாயிரம் ரூபாய் அவர்கிட்ட கொடுக்கப்படும். அவருடைய நாலாயிரம் ரூபாயை இரண்டாயிரம் ரூபாய் கம்பெனிக்காகவும் இரண்டாயிரம் ரூபாயை மக்களுக்கு எந்த விதமான பகரமும் இல்லாமல் அவங்களுக்கு பிரிச்சு கொடுத்துட்றாங்க. இது வட்டியாய் போயிடுது. ஆகையால் அதை விட்டு நம்ம தவிர்த்து வாழணும். அதான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னதாக பைஹக்கி ஷரீஃபிலே பதிவு செய்யப்படுகிறது. லா யத்ஹுலுல் ஜன்னத ஜஸதுன், ஒரு சொர்-, ஒரு உடலும் சொர்க்கத்திற்கு போகாது. ஊதிய பில் ஹராம், ஹராமை கொண்டு வளர்ந்த உடல் சொர்க்கத்துக்கு போகாது என்று சொல்லி காட்டுகிறார் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இந்த முறையில் ஹராமாக இருப்பதினால் சீட்டு போடுவது கூடாது.
அது எந்த விதமான இவதும் இல்லை என்றால் கூடும். இவலாக இருக்கிற பகரம் இல்லாம நம்ம அவனுக்கு கொடுக்கிறோம் அப்படின்னா சீட்டு போடுறது கூடாது. இப்ப
ஒரு ஒருவருடைய கஷ்டத்தை நம்முடைய லாபமாக ஆக்கிக் கொள்ளுதல்.
ஒருவருடைய கஷ்டத்தை நம்முடைய லாபமாக ஆக்கி கொண்டதின் காரணமாக சீட்டு போடுறது கூடாது. இப்ப ரெண்டாவது தலைப்பு என்ன? நகை போடுதல். இந்த நகை போடுறது தான் தீபாவளி சீட்டு, பொங்கல் சீட்டு, இது போன்ற எல்லாமே.
நகைச்சுவை.
இப்ப நகை போடுறதை பத்தி பார்ப்போம். இன்னைக்கு நமக்கு ஒருத்தர் போய் இப்போ நகை வாங்குறான்னா அதனுடைய ஒரு கிராம் வந்து எட்டாயிரம் ரூபா. இப்போ நம்மளுக்கு பத்து கிராம் நகை வாங்கணும் அப்படின்னா எண்பதாயிரம் ரூபா வருது. அவன் செய்கூலி சேதாரம் என்று பத்து பத்து பர்சன்ட் போட்டு அதுக்கு எட்டாயிரம் ரூபா, டாக்ஸு மூணாயிரம் மூணு பர்சன்ட் போட்டு அதுக்கு ரெண்டாயிரத்தி நானூறு ரூபா. இப்படி அந்த பொருள் அந்த தங்கம் பத்து கிராம் என்பது எண்பதாயிரத்தை விட நம்ம தொண்ணூறாயிரத்தி நானூறு ரூபா கொடுக்குறோம். பத்தாயிரத்தி நானூறு ஒன்பதா பத்தாயிரத்தி நானூறு எக்ஸ்ட்ரா அவனுக்கு நம்ம கொடுக்குறோம். ஆனா நம்ம நகை சீட்டுன்னு போட்டுக்கிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், நீ எனக்கு பத்து மாசம் ஜனவரில ஆரம்பிச்ச கடைசி ஒரு பத்து மாசம் அக்டோபர் வரைக்கும் எனக்கு நீ எட்டாயிரம் ரூபா எட்டாயிரம் ரூபா மாசம் மாசம் எனக்கு நீ கொடு, உனக்கு இந்த பத்து மாசம் முடியும் போது உனக்கு நான் பத்து கிராம் நகை கொடுக்குறேன். ஆனா அது செய்கூலி சேதாரம் எதுவுமே இல்லாம டாக்ஸ் இல்லாம உனக்கு நான் வெறும் எண்பதாயிரம் ரூபாய்க்கு கொடுத்துறேன்னு சொல்றான். இவன் நம்ம மக்கள் நினைச்சுக்கிறாங்க நம்மளுக்கு சலுகையா கொடுக்குறான். ஒருத்தன் நம்மளுக்கு ஃப்ரீயா ஒரு பொருளை கொடுக்குறான்னா அங்க பெரிய தில்லுமுழு இருக்குன்னு தான் அர்த்தம். இப்ப என்ன தில்லுமுழுன்னு பார்ப்போம். இப்ப நம்ம கொடுக்கக்கூடிய எட்டாயிரம் ரூபாய் வச்சு அவன் என்ன பண்ணுவான்னா, நம்ம கொடுக்கிற மாதிரி எட்டாயிரம் ரூபாவை நம்மளை போல் ஒரு நூறு நபர்கள் எட்டாயிரம் ரூபாய் அவன்கிட்ட கொடுப்பான். அந்த எட்டாயிரம் ரூபாய் வச்சு அவன் வேற எட்டாயிரம் ரூபாய் வந்து நூறு நபர் கொடுத்தா எட்டு லட்சமாக ஒரு மாசம் அந்த அந்த நகை கடைக்காரனுக்கு வருது. அந்த எட்டு லட்சத்தை வச்சு அவன் ஹராமான வேலை நடத்தலாம், இல்ல வேற ஏதாவது ஒரு தொழில போடலாம். உதாரணமா பார்த்துக்கோங்களேன், பேங்க்ல கொண்டு போடுறான். பேங்க்ல கொண்டு அவன் அந்த எட்டு லட்சத்தை போட்டான் அப்படின்னா இந்த பேங்க்குக்கார ஆறு பர்சன்ட் வட்டி என்ற அடிப்படையில் ஒவ்வொரு மாதமும் நாற்பத்தி எட்டாயிரம் ரூபாய் அவனுக்கு கொடுக்குறான். ஒவ்வொரு மாசமும் நாற்பத்தி எட்டாயிரம் ரூபாய். இப்படி பத்து மாசம் பார்த்தா நம்ம கொடுத்த காசை வச்சு அவன் எட்டு லட்சம் சம்பாதிச்சிடறான். நாலு ஐந்து லட்சத்திற்கு மேல நம்ம கொடுத்த காசை வச்சு அவன் சம்பாதிச்சிடறான். அதனாலதான் உனக்கு நான் எண்பதாயிரம் ரூபாய் நகை டாக்ஸ் இல்லாம செய்கூலி சேதாரம் எதுவும் இல்லாம உனக்கு நம்ம கொடுக்குறேன் அப்படின்னு சொல்றான். இப்போ நான் ஒருத்தன் சும்மா கொடுக்குறான்னா அங்க சிந்தித்து பார்க்க வேண்டும் நண்பர்களே. அதான் புகாரி ஷரீஃப்ல வருது, முஸ்லீம் ஷரீஃப் பதிவு செய்யப்பட்ட ஹதீஸ். அல் ஹலாலு பையின், ஹராம் ஹலால் எதுன்னு உங்களுக்கு தெளிவாக விளக்கப்பட்டுச்சு. அல் ஹராமு பையின், ஹராம் என்று உங்களுக்கு தெளிவாக சொல்லப்பட்டுச்சு. வ பைனஹுமா முத்தஷாபிஹா, அந்த ரெண்டுக்கும் மத்தியில சந்தேகமான ஒரு விஷயம் இருக்கு, அதை பேணிக் கொள்ளுங்கன்னு சொல்றாங்க. அந்த சந்தேகமான விஷயத்தை பரவாயில்ல நம்ம செஞ்சுக்குவோம் அப்படின்னு நம்ம பழகிட்டோம் அப்படின்னா ஹராமல கொண்டு விட்டுரும். இதுவும் பரவாயில்லப்பா அப்படின்னு ஹராமல விட்டுரும். ஆகையால் இந்த நகை சீட்டை விட்டும் தவிர்த்து கொள்ள அல்லாஹ் நமக்கு தௌஃபீக் செய்வானாக.
இப்போ மூன்றாவது வகை EMI. EMI அப்படின்னா ஒரு பொருளை எந்த விதமான ஒரு அசல் ரேட்டை விட அதிகமாக கொடுத்து வாங்குறது.
நகை சீட்டில் மாதிரி தான் இந்த நம்ம பண்டி பண்டிகை சீட்டுகள் போடுறாங்க இல்லைங்களா, தீபாவளி சீட்டு, இது எல்லாமே இதே சேம் சிஸ்டம் தான். என்ன, அதாவது நீ கொடுத்த காசிற்கு வட்டி இல்லை, அதற்கு பகரமாக உனக்கு நான் இந்த சலுகையை செய்கிறேன் அப்படின்னு அவருக்குன்னு ஸ்வீட் வாங்கி கொடுக்கறது, அல்லது வந்து பலகாரம் செஞ்சு கொடுக்கறது, இவரை பலகாரம் தரப்படும் அப்படின்னு சொல்கிறதெல்லாம் இந்த வட்டியிலிருந்தும் நமக்கு கொடுக்கப்படக்கூடிய லாபம். இப்போ நாம் என்ன கேட்குறோம், அவர்கிட்ட போய் ஒரு நகைக்கடைக்காரர்கிட்ட போயிருந்தேன், அவர் நகைச்சீட்டு செய்கிறார். இப்போ அவர்கிட்ட நாங்கள் கேட்டோம், என்னப்பா வந்து இன்னைக்கு கா ஜனவரியிலேருந்து எட்டாயிரம் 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 தர்றாரு. அவர் இன்னைக்கு வந்து வாங்கினா, ஜனவரியில் கட்டினவர் இப்போ நவம்பர் ஆச்சு, நவம்பரில் வாங்கினா அவருக்கு நீங்கள் செய்கூலியும் தர வேணாம், சேதாரமும் தர வேணாம், இந்தா நீ அப்படியே எடுத்துகிட்டு போ, டேக்ஸும் தர வேணாம், நான் ஜிஎஸ்டி கட்டிக்கிறேன் உனக்கு அப்படின்னு கொடுக்குறீங்க. நான் இன்னைக்கு கொண்டு வந்து இந்த இன்றைக்கே ஐம்பதாயிரம் கொடுத்துட்றேனே, எனக்கு குறைச்சி கூட அப்படின்னா, இல்லை உங்களுக்கு ஜிஎஸ்டி இருக்குது, செய்கூலி இருக்குது, சேதாரம் இருக்குது அப்படின்னு சொல்கிறீங்க, இது நியாயமா இது? ரைட். பொதுவாக கொஞ்சம் கொஞ்சமாக தர்றவங்களுக்குன்னு சொல்கிறவங்களுக்கு வேணால் காசு அதிகரிக்கலாம். இப்போ இன்ஸ்டா இன்ஸ்டால்மெண்ட் பண்ணுறாங்க இல்லைங்களா, அதனுடைய மெத்தட் என்ன, ஒரு பொருள் வந்து இர ரெண்டாயிரரூவா இருக்கும், அந்த பொருளை மூவாயிரரூவா போடுவார், லாபம் போட்டு விற்பார். இப்போ அவங்கள்ட்ட சொல்லுவாங்க, ரெடி கேஷ் உடனே கொடுத்து எடுத்துக்கிறீங்கன்னா லாபத்தை கொஞ்சம் குறைச்சிக்கிறேன், கொஞ்சம் குறைச்சிக்கிறேன், ரெடி கேஷ் தர முடியாது, கொஞ்சம் கொஞ்சமாக தான் கட்டுவேன்னா என் லாபத்தில் குறைக்க முடியாதுங்க அப்படின்னு சொல்லுவாங்க. பொதுவாக ரெடி கேஷ் கொடுத்தாதான் லாபம் குறைக்கப்பட்டு உடனே இந்தாங்கன்னு கொடுத்துடலாம். அதுவே வந்து கொஞ்சம் கொஞ்சமாக கொடுக்கும்போது அந்த லாபத்தோட குறைக்க மாட்டாங்க அப்படிங்கிறது தான் வழக்கம். அப்படி இருந்தாலும் நீங்கள் அதுக்கு நேர் மாற்றமாக செய்கிறீங்களே, செய்கிறாங்கன்னா காரணம் என்ன, முன்கூட்டி பணம் கிடைக்கிறது, முன்கூட்டியே பணம் கிடைக்கிறது, எந்த பொருளும் கையை விட்டு போகாம தாராளமாக அவனுக்கு பணம் கிடைக்கிறது என்ற அடிப்படையில் அவர்கள் இந்த ஒரு திட்டத்தை ஏற்படுத்தி பல பேருடைய காசை வாங்கி இவங்க வியாபாரம் செய்யலாம் என்ற அடிப்படையில் இருப்பதினால் இதுவும் ஒரு வகையில் வட்டியின் முகமே என்ற அடிப்படையில் தான் ஃபுகஹாக்கள் நமக்கு இந்த நகைச்சீட்டை என்ன செய்கிறார்கள், தடை செய்கிறார்கள். அல்லாஹ் அதை விட்டு நம்மை பாதுகாப்பானாக.
அடுத்தபடியாக என்ன பிரச்சனை அப்படின்னா EMI. EMI அப்படின்னா எக்யூட்டட் மந்த்லி இன்ஸ்டால்மெண்ட். அதாவது சமமான மாதாந்திர தவணை அப்படின்னா, ஒரு பொருளை நம்ம வாங்குறோம் அப்படின்னா அந்த அசல் ரேட் என்னமோ அதை கொடுத்து நம்ம வாங்கலாம். ஆனா இன்னைக்கு ஒரு பொருளை வாங்குறோம் அப்படின்னா அதை விட அதிகமான ரேட்டை தான் நம்ம கொடுக்குறோம். இப்ப என்டர்பிரைஸ் பண்றாங்க அப்படின்னா அவன் அந்த பொருளுடைய விலை முப்பதாயிரம் ரூபா, அவன் முப்பது மாதம் என்ற அடிப்படையில் நீ எனக்கு மூணாயிரம் ரூபா மூணாயிரம் ரூபா கொடுத்துட்டு வா அப்படின்னு சொல்லுவான். இது ஹலால். இதுல எந்த விதமான அதிகமான வேலையும் வாங்க விலையும் அவன் கொடுத்து நம்ம வாங்கல. அவன் முப்பத்தி ஓராவது மாசம் வாங்கினா அப்படின்னா அது ஹராமா போயிடும். ஆனா அந்த பொருள் விலை என்னமோ அதை கொடுத்து வாங்குறது ஹலாலான முறை. ஆனா இன்னைக்கு EMI என்பது எப்படின்னா, இன்னைக்கு நம்ம ஒரு பொருள் வாங்க போயிட்டோம் அப்படின்னா நம்மள்ட்ட காசு இருக்காது. ஒரு பேங்க்ல ஒரு பொருளை போய் வாங்கணும். அவன் சொல்றான், ஒரு ரூபா கொடுத்து வண்டி எடுத்துட்டு போ, ஒரு ரூபா கொடுத்து கார் எடுத்துட்டு போ. இன்னைக்கு காரு, வண்டி, ஃப்ரிட்ஜு, ஏசி இப்படி எல்லா பொருட்களையும் ஒரு படி மேல சொல்லணும்னா தன் கழிவறை போகக்கூடிய அந்த கழிவறை கூட இன்னைக்கு இஎம்ஐல விற்கிறான். வீட்டு டைல்ஸ் இஎம்ஐல விற்கிறான். இது போன்ற எல்லாத்துலயும் இஎம்ஐல வந்துருச்சு இன்னைக்கு. இப்ப இஎம்ஐல நம்ம வாங்க போனோம் அப்படின்னா முஸ்தரிக்கும் பாய்க்கும், அதாவது வாங்கக்கூடியவருக்கும் பொருளை வாங்குவருக்கும் கொடுப்பவருக்கும் மத்தியில பேங்க்காரன் வந்துடுறான். எப்படின்னா, நீ இந்த வண்டியை என்கிட்ட ஒரு ரூபா கொடுத்து இந்த வண்டியை எடுத்துட்டு போ அப்படின்னு சொல்றான்னா, அந்த பேங்க்காரன் வந்து நம்மளுடைய காசு அந்த பேங்க்காரன் அந்த கம்பெனிக்காரனுக்கு கொடுத்துருவான். இப்போ அந்த பொருள் ஒரு லட்சமா இருக்குது அப்படின்னா அந்த பேங்க்காரன் சொல்லுவான், எனக்கு ரெண்டாயிரத்தி முந்நூறு ரூபா என்ற அடிப்படையில் ஐம்பது மாசம் என்கிட்ட நீ ரெண்டாயிரத்தி முந்நூறு ரூபா கொடுத்துக்கிட்டே வரணும் அப்படின்னு சொல்லுவான். இப்ப அந்த பொருள் விலை ஒரு லட்சம் ரூபா, அவனுக்கு நான் ஐம்பது மாசம் ரெண்டாயிரத்தி முந்நூறு ரூபா கொடுத்தோம்னா அவனுக்கு ஒரு லட்சத்தி பதினஞ்சாயிரம் ரூபா, பதினஞ்சாயிரம் ரூபா வட்டியே அவனுக்கு நம்ம கொடுக்குறோம். அதனால இந்த முறை ஜாயிஸு கிடையாது. அந்த பேங்க்கார் நம்ம கொடுக்கறதுனால ஜாயிஸு கிடையாது. அதுவே எப்படி ஜாயிஸ் ஆக்கலாம் அப்படின்னா, இந்த சொல்ற இப்ப சொல்ல போற விதம் எங்கேயும் நடக்கிறது கிடையாது. நேரா அந்த பேங்க்காரன் அந்த பொருளை பேங்க்காரன் வாங்கிட்டு பேங்க்காரன்ட்டு நம்ம ஒரு லட்சத்தி பதினாயிரம் பதினஞ்சாயிரம் ரூபா கொடுத்து அந்த பொருள் வாங்கினா ஜாயிஸ் ஆகும். ஆனா இது மாதிரி எங்கேயும் நடக்கிறது கிடையாது. இப்போ கிரெடிட் கார்டு அப்படின்னு ஒண்ணு கொண்டு வந்திருக்காங்க. இப்போ வந்து இந்த கிரெடிட் கார்டுல ஐம்பதாயிரம் வரைக்கும் நம்ம பொருளை வாங்கிக்கலாம், ஜீரோ வட்டி, இதுக்கு எந்த விதமான வட்டியும் போட மாட்டான். ஐம்பதாயிரம் ரூபாய்க்கு மேல வாங்கினா நமக்கு வட்டி போடும். இந்த பேங்க்காரன் சர்வ இந்த கிரெடிட் கார்டு வாங்கிக்கோ வாங்கிக்கோ எல்லா நபர்ட்டையும் இந்த கம்பல் பண்றான். இப்போ நான் ஒரு ஒருத்தர் போறாரு, ஒரு ஒரு கடைக்கு போறாரு, ஒரு டபுள் டோர் ஃப்ரிட்ஜ் இருக்கு. அந்த ஃப்ரிட்ஜ் வாங்கணும்னு வீட்டுக்கு தேவை, வாங்கணுமே உனக்கு ஒரு ஆசை. ஆனா இவன் ஜோப்புல பார்த்தா இருபதாயிரம் ரூபாய் தான் இருக்கு. எப்படிடா இந்த இதை வாங்குறது? அப்போ அவனுக்கு கிரெடிட் கார்டு ஒண்ணு இருக்குல்ல, இதை வச்சு வாங்கலாம், இதுக்கு நம்ம கரெக்டா காசு கொடுத்தா வட்டியா போயிடாது, நாற்பதாயிரம் தானே இந்த ஃப்ரிட்ஜு, அது வட்டி இல்லாம போயிடுன்னு சொல்லிட்டு கிரெடிட் கார்டை கொடுத்து அவன் ஒரு ஃப்ரிட்ஜு வாங்குவான். நாற்பதாயிரம் ரூபாய் அந்த ஃப்ரிட்ஜு.
நாற்பதாயிரம் ரூபாய் ஃப்ரிட்ஜ் அந்த பேங்க்காரன் சொல்லுவான், பேங்க்காரன் அந்த க-, கடைக்காரனுக்கு காசு கொடுத்துருவான். அந்த பேங்க்காரனுக்கு நீ எனக்கு எட்டாயிரம் ரூபா எட்டாயிரம் ரூபா என்ற விதத்தில் அஞ்சு மாசம் எனக்கு எட்டாயிரம் ரூபா கொடு அப்படின்னு சொல்லுவான். சரி, மாசத்துல அஞ்சு மாசம் கொடுங்க சொல்லி ஒரு மாசம் கொடுப்பான், ரெண்டு மாசம் கொடுப்பான், மூணு மாசம் எட்டாயிரம் ரூபா எட்டாயிரம் ரூபா விதத்துல கொடுத்துருவான். இப்ப நாலாவது மாசத்துக்கும் காசு எடுத்து வச்சிருப்பான். ஆனா அவனோட வீட்டுல வேற யாருக்கும் உடம்பு சரியாம போயிரும், இல்ல அவனுக்கே உடம்பு சரியாம போயிரும், இல்ல குடும்பத்துக்கு யாரோ ஏதோ ஒரு பிரச்சனை, ஏதோ ஒரு பிரச்சனை, அந்த காசை கொண்டு அங்க செலவு பண்ணிடுவான். இப்ப இந்த இடத்துல வந்து அவனுக்கு வட்டி காசை கொடுக்க முடியல. அப்ப அவன் இவன் மூணு மாசம் கொடு இருபத்தி நாலாயிரம் ரூபாய் கொடுத்துட்டானே, இன்னும் பதினாறாயிரம் ரூபாய் தானே கொடுக்கணும், அதுக்கு மட்டும் சேர்த்து வட்டி, வட்டி போட மாட்டான். அந்த நாற்பதாயிரம் ரூபாய்க்கும் சேர்த்து மூணு பர்சன்ட் என்ற வட்டியில் ஆயிரத்தி இருநூறு ரூபாவும் அதிகமாக்கிடுவான். இப்போ அந்த ஆயிரத்தி இருநூறு ரூபா வட்டியா போயிருச்சு. அந்த ஆயிரத்தி வட்டி இல்லாம கொடுத்தா ஜாயிஸ் தான், இப்ப வட்டியா போயிருச்சு. இது மாதிரி ஒரு பொருள் நம்ம வாங்க போறோம் அப்படின்னா பேணுதல் இஹ்தியாத்தின் அடிப்படையில இதை விட்டு தவிர்த்து இருப்பது தான் மேலானது. ஆனால் கிரெடிட் கார்டை கொடுத்து வாங்குவது ஜாயிஸ் தான், ஆனால் தவறுல போய் நாம விழுந்துருவோம், வட்டி பக்கம் போக வாய்ப்பு இருக்கு என்பதினால் அதை விட்டு தவிர்ந்திருப்பது தான் நல்லது. நம்ம ஹராம ஒருத்தன் வந்து கிரெடிட் கார்டுல கொடுத்து இஎம்ஐல பொருள் வாங்க பழகிட்டான் அப்படின்னா, அவன் தன்னுடைய மாசம் ஐம்பதாயிரம் ரூபாய் சம்பாதிக்கிறான் அப்படின்னா அந்த ஐம்பதாயிரத்துல இஎம்ஐக்கு என்று அவன் பத்தாயிரம் ரூபாய் ஒதுக்கி வைப்பான், இஎம்ஐக்கு என்று ஒரு அஞ்சாயிரம் ரூபாய் ஒதுக்கி வைப்பான். இப்போ ஒரு பொருள் வாங்குவான், முடிஞ்சிரும். சரி, நம்ம மா ஐம்பதாயிரம் ரூபாய் சம்பாதிக்கிறோமே, அஞ்சாயிரம் ரூபாய் இருக்கே, சரி இந்த பொருள் வாங்கிட்டோம், அடுத்த மாசம் இந்த பொருள் வாங்குவோம். அடுத்த ஏசி வாங்குவான், அடுத்த கட்டில் வாங்குவான், அடுத்த வண்டி வாங்குவான். இப்படி வ-, ஒரு பொருள் ரெண்டு பொருள் வாங்கி கொண்டே இருப்பான். ஒரு மூணு பொருள் கரெக்டா கட்டிடுவான், அஞ்சாவது பொருள் வாங்குவான், மாட்டிக்குவான். அதனால வட்டியில போக வாய்ப்பு இருக்கிறது. அதனால் அதை விட்டு தவிர்த்து இருக்கணும். அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், அஹல்லல்லாஹுல் பைஅ, உங்களுக்கு பைய அல்லாஹ் தஆலா ஹலால் ஆக்கி இருக்கிறான். நீங்க சம்பாரிச்சு எந்த விதம் சம்பாரிச்சோ நீங்க வியாபாரம் செய்யுங்க, அது உங்களுக்கு ஹலால். வஹர்ரம ரிபா, உங்களுக்கு ரிபா வட்டியை வந்து ஹராம் ஆக்கி இருக்கிறான். அதனால் எந்த விதத்துல வட்டி வந்தாலும் இத வட்டி வர வாய்ப்பு இருக்கே, பைனஹுமா முத்தஷாபிஹா, இதுல சந்தேகம் இருக்கே அப்படின்னு தெரிஞ்சா அதை விட்டு தவிர்ந்து ஹலாலின் பக்கம் வாழக்கூடிய பாக்கியத்தை, ஹராமின் வாடையின் பக்கம் கூட போகாமல் பெருமானார் சொன்னதை போல் சொர்க்கத்திற்கு நுழையக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் தஆலா உங்களுக்கும் எனக்கும் நம்முடைய குடும்பத்தாருக்கும் இந்த உலகத்தில் வாழக்கூடிய அனைத்து முஸ்லிம்களையும் வட்டியை விட்டு அல்லாஹ் தஆலா பாதுகாத்தந்தருள் புரிவானாக. வாஹிர் தாவான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.